70 வருஷத்து கடை இது. மூணாவது தலைமுறையாக நாங்கள் நடத்துகிறோம். ஆர்விஆர் மூங்கில் கூடைன்னு சொல்லுவாங்க. பரம்பரையாக விடக்கூடாதுங்கிறனால எங்கெங்கே எது எது உற்பத்தி ஆகுதோ அதை தான் அங்கங்கே இருந்து வரவழைச்சு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். நல்லது கெட்டது எதுனாலும் ஒரு மூங்கில் பொருளை வச்சு தான் தொடங்குவாங்க. ஒரு மூங்கில்ல நல்ல பொருள் 2 3 4 செய்யலாம். அந்த மூங்கில் வகை வந்து அவ்வளோ இருக்குது. அதில் நம்ம சைடு விளையிற இந்த கெட்டி மூங்கில்ல கெட்டி பொருளாக கிடைக்கும். சைனா சைடு விளையிறல தான் ஃபேன்சியாக செய்ய முடியும். விசிறியில அவ்வளோ வெரைட்டி இருக்கும். இப்போ அது பின்றதுக்கே ஆளுகள். அது கைத்தொழிலுக்கு வேலை ஜாஸ்தி, காசு கூட ஆகுது அப்படிங்கிற ஒரு இது யோசிக்க மாட்டேங்கிறாங்க. என்ன மூங்கில் தானே அப்படின்ட்டு போயிடுறாங்க. அதை கேட்கல மனசு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ரொம்ப வெரைட்டி கிடைக்காது. இப்போ இவ்வளோ வெரைட்டி இருக்கிறதே பெருசு. இருக்கிறத காப்பாத்தி ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம் நாங்க. இதை கைவிடாம கொஞ்சம் காப்பாத்தி கொடுக்கறதுக்கு கவர்மெண்ட் கொஞ்சம் எங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணா நல்லா இருக்கும். இருக்கிறத வச்சு வித்துக்கிட்டு இருக்கிறத காலத்தை ஓட்டிட்டு போகலாம். இது நம்ம தலைமுறையோட போதும் அப்படிங்கிற சுச்சுவேஷனுக்கு வந்தாச்சு.